கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டான். இந்த நாளின் தெய்வ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். பெலிஸ்தியர் இஸ்ரவேல் மேல் படையெடுத்து யுத்தத்துக்கு வரும்பொழுது இஸ்ரவேல் ஜனங்களும் சாமுவேல் தீர்க்கதரிசியும் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் பெலிஸ்தியருடைய சேனையில் இடி முழக்கங்களை முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்தார். அவர்கள் முறிந்து ஓடினார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெயம் பெற்றார்கள். அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீங்க தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்பொழுது எல்லா சூழ்நிலையும் மாற்றுகிற அன்புள்ள தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். உங்க சூழ்நிலையை மாற்றுவார். பயப்படாமலும் கலங்காமலும் திடமனதாய் இருங்கள். அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக அவர் செய்கிறார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.